Hi friends, welcome to A2K lifestyles. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லாயிருக்கோம். இந்த பொண்ணுங்களுக்கே எந்த வெளியூருக்கு போனாலும் சரி, எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் சரி, கிடைக்காத சந்தோஷம் இந்த ஒரு இடத்துக்கு போனால் அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்கங்க. ரொம்ப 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 சந்தோஷமாக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப அது ஒரு தனி சுகம்னே சொல்லுவாங்க. எஸ், இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். முக்கியமாக பொண்ணுங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நம்ம பிறந்து வளர்ந்த ஊருக்கும் நம்ம பிறந்த வீட்டுக்கும் போகிறதுனாலே நமக்கெல்லாம் ஒரு தனி சந்தோஷம் தானே. இன்றைக்கி நான் எங்கள் ஊருக்கு தான் போயிருக்கேன். நான் பிறந்து வளர்ந்த ஊரும் பிறந்து வளர்ந்த வீட்டையும் உங்களுக்கும் காமிக்கலான்னு ஆசையாக இருந்தது. வாங்க எங்கள் ஊருக்கு போகலாமா? இதுதாங்க எங்கள் ஊரோட என்ட்ரன்ஸ், அதாவது எல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது ஐயனார் கோயில். எங்கள் ஊரோட என்ட்ரன்ஸ் எல்லைச்சாமி ஐயனார் கோயில். இங்கேருந்து தான் எங்கள் ஊர் ஸ்டார்ட் ஆகுது. எங்கள் ஊர் எங்கே இருக்குதுன்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் இருக்கு இல்லையா, மேலூர் கொட்டாம்பட்டி இருக்கு இல்லையா, கொட்டாம்பட்டிலேருந்து உள்ளே ஒரு 3 கிலோமீட்டர் போனால் சொக்கம்பட்டி தான் எங்கள் ஊர். அங்கே தான், அதுதான் நான் பிறந்து வளர்ந்த ஊர். ஸோ உள்ளே இப்போ வந்து என்ட்ரன்ஸ் எல்லையிலேருந்து நம்ம உள்ளே போகலாம். ஐயனார் கோயில் தான் ஃபஸ்ட்டு இருக்கும். போனோன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா ஊர். உள்ளே போகும்போதே அவ்வளோ க்ரீனிஸாக இருக்கும். ரெண்டு பக்கம் ஃபுல்லாக, ரெண்டு பக்கம் இல்லை, ஊரை சுற்றியுமே மலை தான் இருக்கும். இது வந்து குவாரி. இப்போ நான் காமிச்சது வந்து கல் குவாரி. பாருங்கள் எவ்வளோ க்ரீனிஸாக இருக்குது. ஊரை சுற்றி வந்து ஃபுல்லாக மலை தாங்க இருக்கும். மலை அடிவாரத்தில் தான் எங்கள் ஊரே இருக்கும். ஃபுல்லாக எவ்வளோ க்ரீனிஸாக எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. மரம் செடி கொடி மலை தாங்க சுற்றி இருக்கும். அப்படியே பார்த்துட்டே போனோன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. அப்படியே ரசிச்சுட்டே போகலாம். அப்படியே போயிட்டுருக்குமா. இது அடுத்து வந்து அங்கேருந்து கொட்டாம்பட்டிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் சொன்னோன்னா இப்போ வந்தாச்சு. அந்த அந்த ஐயனார் கோயில் தாண்டி உள்ளே வந்தாச்சு. இந்த சைடு, அதாவது லெஃப்ட் சைடு போனோன்னா சிறுகுடின்னு ஒரு ஊர் இருக்குது. இப்போ ஒருத்தவங்க போகிறாங்களா வண்டியில், அது வழியாக போனால் சிறுகுடின்னு ஒரு ஊர். இந்த ரைட் சைடு இது உள்ளே போனோன்னா எங்கள் ஊர் சொக்கம்பட்டி. இது உள்ளே இப்போ போகணும். ரெண்டு பக்கமே எப்போவுமே க்ரீனிஸாக தாங்க இருக்கும். பார்க்குறதுக்கு பச்சை பசேல்னு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து அடுத்து அந்த அது பக்கத்தில் இப்போ ரோடு கட் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல ஜடாமுனி கோயில்னு ஒன்று இருக்குது. அடுத்து ஊர் அந்த ஐயனார் கோயிலுக்கு அப்புறம் இது ஜடாமுனி கோயில். இது வந்து பாருங்கள், எங்களுக்கு திருச்சியிலேருந்து இப்போ வந்து காவேரி வாட்ரு வருது. எங்கள் ஊருக்கு வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. எல்லார் வீட்டுக்குமே இப்போ கனெக்ஷன் இருக்குது. காலையில் ஒரு 2 ஹவர்ஸ் வந்து காவேரி வாட்ரு வரும். அதுக்கான கனெக்ஷன் இங்கேருந்து தான் வந்து உள்ள ஊருக்குள்ளே போகும். தண்ணி வந்து அங்கே எல்லார் வீட்டுக்கும் கனெக்ஷன் இருக்குது. இப்போ அடுத்து அப்படியே உள்ளே போனோன்னா இந்த பக்கம் பாருங்கள், தென்னந்தோப்பு.
பச்சை பசேல்னு பார்க்குறதுக்கு அடர்த்தியாக மரங்கள்லாம் மலை. இது உள்ளேலாம் பார்த்திங்கன்னா ஒரே மலையாக தான் இருக்கும். அதாவது கல் பாறை இருக்கு இல்லையா, பாறை அதுவாக தான் இருக்கும். இங்கே வந்து ஒரு மஞ்சு விரட்டு விடுவாங்க. வடம் பிடி மஞ்சு விரட்டுன்னு சொல்லுவாங்க. அது வடம் பிடிச்சி மஞ்சு விரட்டு விடுறது, அது வந்து விடுவாங்க இங்கே. அது எப்பயாவது பொங்கல் அப்பையோ அந்த மாதிரி விடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லோரும் அந்த மரத்து மேலே அந்த பாறைக்குள்ளெல்லாம் போய் உட்காந்துட்டு நல்லா பார்த்துட்ருப்போம். இந்த ஊரில் வந்து என்ன சொல்கிறது, கால்படாத இடமே, என் கால்படாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு எல்லா கிணத்துலையும் எல்லா குளத்துலையும் குளிச்சிருக்கோம், விளையாண்டுருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு கம்மாயின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் என்ன சொல்ல, குளம், கம்மாய். இதுக்கு பேர் ஐயாவெட்டு கம்மாயின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இது வந்து உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போது உள்ளே ஒரு இருக்கிற ஒரு கம்மாய். இதில் வந்து இப்போ தண்ணி கொஞ்சமாக தான் இருக்குது. மழை பெய்ய பெய்ய அந்த குளமே ஃபுல்லாக ரொம்பிடும். இந்த குளமே ஃபுல்லாகவே ரொம்பிடும். அந்தளவுக்கு மழை பெய்ய பெய்ய. இப்போ கொஞ்சம் மழை தான் பெஞ்சிருக்கு, அதனால் கொஞ்சமாக தண்ணி இருக்குது. நல்லா ஃபுல்லாக இது வந்து எல்லா விவசாயத்துக்கும் யூஸ் பண்ணிப்பாங்க. விவசாயிங்கள்லாம் அது வந்து நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க. பாருங்கள், சுற்றி அங்கே பாருங்கள் மலை தான் தெரியுதா? மலை. இது ரோடுனா அது மலை. மலை அடிவாரத்தில் தான் ஊருக்குள்ளே போன பின்னாடியே எல்லா பக்கமும் சுற்றி பார்த்தோன்னா ஃபுல்லாக மலை தான் இருக்கும். இங்கேருந்து வீடுகள்லாம் இப்போ ஆரம்பிச்சு. முன்னாடிலாம் இந்த இடம்லாம் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தென்னந்தோப்பாக இருந்தது. இப்போ வந்து வீடுகளாக மாறிடுச்சு. ஃப்ளாட் போட்டு போட்டு விற்று வீடாக மாறிடுச்சு. இந்த பக்கத்து தென்னந்தோப்பாக இருக்குது பாருங்கள். அப்படியே போயிட்டு இருந்தாலும் அந்த எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த ஊரை சுற்றி இருக்கிற மலை தாங்க. அடுத்து இது எங்கள் ஊரோட எல்லையில் இருக்க விநாயகர் கோயில். இங்கேருந்து தான் எல்லாமே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு ஒரு காரியம் ஆரம்பிக்கிறது வைக்கிறது, திருவிழாவுக்கு சாமி இங்கேருந்து தான் உள்ளே போகும். எல்லாமே இங்கேருந்து தான். இது அதோட குளம். இந்த குளத்தோட பேர் ஊரணின்னு சொல்லுவாங்க. இந்த குளத்தோட பேர் வந்து ஊரணின்னு சொல்லுவாங்க. இது வந்து விவோ ஆஃபீஸ், எங்கள் ஊரோட விவோ ஆஃபீஸ். இந்த சைடெல்லாம் அப்படியே இப்போ இருந்து வீடு ஆரம்பிச்சிருச்சு. சைடெல்லாம் வீடு. இந்த சைடெலாம் வீடு பாரு இருக்குங்களா? ஆனால் முன்னாடியெல்லாம் புளியந்தோப்பாக இருந்தது, இப்போ வீடுகளாக மாறிடுச்சு. ஃபுல்லாக வீடு தான். அங்கேருந்தே வீடு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எங்கிட்டு பார்த்தாலும் பாருங்கள், மரம் செடி கொடி தான். இது தாங்க, இதுதான் முக்கியமான ஒரு இடம். இது எங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலி நாங்கள் இருந்தது. எங்கள் ஐயா அப்பத்தா வீடு இதுதான். அடுத்து ஒரு முக்கியமான பிளேஸ், அந்த ஐயா அப்பத்தா வீடை வந்து நான் இன்னொரு நாள் இன்னொரு உள்ளே போய் வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ரொம்ப பெரிய வீடு. எங்கள் அக்காவோட கல்யாணம்லாம் அங்கே தான் நடந்தது, உள்ளே தான். அதுக்கப்புறம் நாங்கள் தனியாக வந்த வீடு வந்து வேறு. இது வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தப்போ அந்த வீடு. அடுத்து வந்து இதுதான் நான் படித்த ஸ்கூல்.
நான் படிக்கும்போது இந்த காம்பவுண்டெல்லாம் கிடையாது, காம்பவுண்டு கேட்டெல்லாம் கிடையாது. இவ்வளோ இதாகவும் இருக்காது. ரொம்ப அழகாக வெறும் மரங்களாக இருக்கும். உள்ள கிரவுண்ட்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ வந்து கிரவுண்ட்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு பாருங்கள். பில்டிங் வர வர கம்மியாச்சு. இங்கே தான் நான் 1 to 8th வரைக்கும், அதாவது 1வதுலேருந்து 8th வரைக்கும் இங்கே தான் படித்தேன். இந்த சைடு இருக்கிறத பால்வாடின்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் வந்து ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜியெல்லாம் கிடையாது. பால்வாடி முடிச்சோன்னா 5 வயசு ஆனோன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் போட்டுருவாங்க. அதுதான் இங்கே தான் நான் 1லேருந்து 8th வரைக்கும் படித்தேன். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th standard வரைக்கும் இங்கே தான் படித்தேன். அடுத்து வந்து 10th, 11th, 12th, 9th, 10th, 12thக்குலாம் நாங்கள் கொட்டாம்பட்டிக்கு சைக்கிளில் போயிடுவோம். இப்போ இது ஒரு சித்தப்பா வீடு. எங்களோட ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரியே தான் எங்கள் வீடு ஃபுல்லாகவே 4 பேர் வீடுமே இந்த ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி தான். எனக்கு ஸ்கூலுக்கும் நடந்து போகிற தூரம் தான் பாருங்கள். ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சித்தப்பா வீடு, அடுத்து ஒரு சித்தப்பா வீடு. இது வந்து ஸ்கூலோட இது பாருங்கள். இந்த இது ஸ்கூல், இது ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரியே தான் எங்கள் வீடு வரிசையாக வரும். இது மந்தைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்ச் இருக்கு இல்லையா, அது மந்தை. இதுக்கு மேலே ஃபுல்லாக ஊர் வீடுங்கள் தான் இருக்குது. ஊர் பெருசாக. ஆனால் எங்கள் வீடு வந்து ஊர் என்ட்ரன்ஸில். இது ஒரு சித்தப்பா வீடு. எங்கள் ஊர் வந்து எங்கள் வீடு மட்டும் கொஞ்சம் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது, மந்தைக்கு கீழேயே இருக்குது. மந்தைக்கு மேலே போனால் நிறைய வீடுங்கள் இருக்குது. ஊருக்குள்ளேன்னு சொல்லுவாங்க அதை. ஊருக்குள்ளே போகிறதே அதுதான். அங்கே வந்து மேலே வந்து மந்தை முத்தாலம்மன் சொல்லிட்டு மேலே ஏறினோடனே இந்த ஆர்ச் வளையம் இருக்கு இல்லையா, அது ஏறினோடனேயே கோயில் இருக்குது. இது எல்லாமே வரிசையாக எங்கள் சித்தப்பா வீடு, பெரியப்பா வீடு அதுதான். அடுத்து தான் ஒரு பெரிய சர்ப்ரைஸ். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது தான் நான் பிறந்து வளர்ந்த வீடு. சட்டடாங், இதுதான் நான் பிறந்து வளர்ந்த வீடு. ரொம்ப அழகாக இருக்குல்ல? உங்களுக்கு எப்படி இருக்கோ தெரில, எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீடுன்னா எனக்கு உயிர், ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊரும் சரி வீடும் சரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். பொண்ணுங்களுக்கே பிறந்த வீடு பிறந்த ஊர்னால் ரொம்பவே பிடிக்கும். இதுதான். ஆனால் நான் பிறந்தப்போ வந்து இந்த காம்பவுண்ட்லாம் கிடையாது. இங்கெல்லாம் வந்து தரையெல்லாம் மண் தரை தான் கீழே. நான் கொஞ்சம் ஒரு 10th படிக்கும் போது தான் எங்கள் அப்பா வந்து இதெல்லாம் வந்து இந்த காம்பவுண்ட்லாம் எடுத்து கட்டி கீழே எல்லாம் சிமெண்ட் போட்டு இந்த முன்னாடி இந்த பாத்ரூம் கட்டி இந்த கேட்டெல்லாம் போட்டது. அதுக்கப்புறம் தான் நான் ஒரு 10th படிக்கும்போது தான். ரெண்டு பக்கமும் திண்ணை வச்ச வீடு தான். பார்த்தீங்களா, அழகாக இருக்குல்ல? ரெண்டு பக்கமும் திண்ணை வச்ச வீடு. இது மோட்ரு. முன்னாடி வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் மோட்ரு வந்து பின்னாடி தான் இருந்தது. அதுக்கப்புறம் அது ரிப்பேர் ஆகிட்டுன்னு அண்ணன் வந்து இப்போ முன்னாடி போட்டிருக்காங்க மோட்ரை. அங்கே தண்ணி வரலைன்னு சொல்லிட்டு இங்கே முன்னாடி போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பாத்ரூம் இது. ஏன்னா அந்த துக்கத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தால் நாங்கள் உள்ளேலாம் போய் இது பண்ண மாட்டோம். அதனால் இங்கேயே குளிச்சுட்டு போகிறக்காக அங்கே ஒரு பாத்ரூம். மேலே வந்து ஃபுல்லாக முன்னாடி வந்து கூரை தான் இருக்கும். இப்போ தான் வந்து அண்ணன் வந்து ஷெட்டு போட்டிருக்காங்க. ரெண்டு சைடும் பாருங்கள், கம்பி வச்சு முகப்புன்னு சொல்லுவாங்க அதை. இந்த மேலே வந்து ரெண்டு சைடும் முகப்பு.
அவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்திங்கன்னா. இங்கேருந்து பார்த்திங்கன்னா சாமி திருவிழாலாம் வந்துச்சுன்னா நாங்கள் இங்கே வெளியில் சேர் போட்டு உக்காந்துருவோம். அப்படியே சாமி இது வழியாக தான் போகும் வரும். ஸோ அங்கே உட்காந்து நல்லா வேடிக்கை பார்ப்போம். இது மேலே படியேறி உள்ளே போனோன்னா இந்த கேட்டு, இது முகப்புன்னு சொல்லுவாங்க. எங்கள் அக்கா உட்காந்துருக்காங்க. நான் ஒரு ஃபங்க்ஷனுக்காக தான் போயிருந்தேன், அதான் அக்காவும் வந்திருந்தாங்க. இதுதான் எங்கள் அக்கா, எங்கள் அம்மா, எங்கள் ரெண்டு பேரும். இப்படி தான் மேலே வந்து பனங்கை அதை வந்து அந்த அதே இதில் வந்து பனங்கை மரத்துலேயே வந்து வச்சு அடைச்சிருப்பாங்க. மேலே வந்து ஓடு, அதுக்கு மேலே மாடி இருக்குது. நல்லா அப்படி தான் வீடு கட்டியிருந்தாங்க. இதெல்லாம் பனங்கையில் வச்சு கட்டியிருக்காங்க. இது அடுத்து வந்து இது வந்து முகப்பு. இது வந்து முகப்புன்னு சொல்லுவோம் நாங்கள். இங்கே தான் நாங்கள் போனால் படுத்து தூங்குவோம். இங்கே தான் நல்லா காற்று ஜிலு ஜிலு ஜிலுன்னு வரும். தூங்குறதுக்கு நல்லா இருக்கும், தூக்கம் வரும். ஸோ இங்கே இது வந்து முகப்புன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து ஹால். இது வந்து ஹால். அப்போல்லாம் அப்படி தானே. இந்த பாருங்கள், ஜன்னலில் வந்து ஒரு செல்ஃப் மாதிரி வச்சு மேலேயெல்லாம் பாருங்கள், இது மாதிரி அடித்து வச்சு ஜாமான்லாம் வச்சுக்கிற மாதிரி. இது வந்து ஒரு அலமாரி. அங்கே 3 ஃபோட்டோ பார்த்தீங்களா, சென்டரில் இருக்கிறது எங்கள் அப்பா. எங்கள் அப்பா இப்போ இல்லை. இந்த பக்கம் இருந்தது அப்பாவோட அப்பா, இந்த பக்கம் இருந்தது அப்பாவோட அம்மா. இது மேலே எல்லாம் ஃபோட்டோலாம் பாருங்கள், அந்த காலத்தில் எப்படி மாட்டியிருக்காங்கன்னு. அப்போல்லாம் அப்படி தான் ரீப்பர்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேரை அடித்து அதுக்கு மேலே மாட்டியிருப்பாங்க, ரீப்பர் அடித்து மாட்டியிருக்காங்க. இது வந்து ஸ்டோர் ரூம். இப்போ நம்ம வந்து கிச்சனில் வந்து கபோர்டு வச்சு அதில் ஜாமான்லாம் வச்சு மூடி இது வச்சுக்கிறோம். அப்போல்லாம் வந்து ஸ்டோர் ரூம் வந்து இப்படி தான் இருக்கும். தனியாகவே ஒரு ஸ்டோர் ரூம் சொல்லி வச்சுருவாங்க. இங்கே வந்து சமைக்கிறதுக்கு தேவையான அத்தனை ஜாமான் இருக்கும். வத்தல்லேருந்து அரிசியிலேருந்து எல்லாமே இங்கே தான் இருக்கும். எல்லாமே இங்கே தான் வச்சுப்பாங்க. ஸ்டோர் ரூம் இது. இந்த பக்கம் சாமி ரூம் இருக்குது. இந்த பக்கம் பூஜை ரூம். பூஜை ரூம் தனி. இப்போ யாருமே பூஜை ரூம்னு தனியாக எங்கெங்கே வச்சு கட்டுறாங்க, ஒரு கபோர்டை வச்சு அடித்து அதுதான் பூஜை ரூம் சொல்லிக்கிறாங்க. இங்கே வந்து இப்போ அப்போ அந்த காலத்துலலாம் பாருங்கள், பூஜை ரூம்னு தனியாகவே வச்சுருக்காங்க. அங்கேயும் வந்து இதுக்கு மேலே வந்து மச்சு இருக்குது. இந்த பனங்கையெல்லாம் அடித்து மேலே அந்த அட்டம் இது மரத்தில் அடிச்சிருக்காங்களே, அதுக்கு மேலே வந்து மச்சு இருக்குது. இதெல்லாம் அந்த காலத்து பெட்டிங்கள். அதை வந்து எங்கள் அம்மா பெட்ஷீட்டு இதெல்லாம் வந்து அதில் மடித்து வச்சுருக்காங்க. நாங்கள் போனால் எடுத்து கொடுப்பாங்க. இது சாமி ரூமு, பூஜை ரூமு இது. இது ஹால். அப்படியே அடுத்து போனீங்கன்னா ஒரு காரிடார் மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கிச்சன். கதவெல்லாம் சும்மா அவ்வளோ வெயிட்டாக இருக்குங்க, பயங்கர வெயிட்டாக இருக்கும் கதவெல்லாம். இதுதான் கிச்சன், எங்கள் கிச்சன். மேலே வந்து ஓடு தான். எங்கள் அம்மா இது வந்து கிச்சன் வந்து இது வந்து கொல்லை பக்கம். இதெல்லாம் வந்து முன்னாடி வந்து தரையெல்லாம் வந்துட்டு மண் தரையாக இருந்தது. பின்னாடி நிறைய செடியெல்லாம் இருந்தது. இப்போ வந்துட்டு அண்ணன் வந்துட்டு எல்லாம் சிமெண்ட்டு போட்டு என் அம்மா வந்து மெயின்டைன் பண்ண முடியாதுங்கிறனால ஃபுல்லாக சிமெண்ட் போட்டு காம்பவுண்டு அப்பாவே அப்பா எடுத்துட்டாங்க. சிமெண்ட்டு கீழே மட்டும் அண்ணன் போட்டு விட்டாங்க. இப்போது ஃபுல்லாக ஓடு தான் மேலேயெல்லாம் இந்த மாதிரி ரிப்பர்லாம் வச்சு இது பண்ணிப்பாங்க. அங்கங்கே ஜாமான்லாம் தொங்குது பாருங்கள். இந்த பக்கம் அப்படியே வந்திங்கன்னா சிங்க் அம்மா கீழே இறங்கி இறங்கி போட்டு விளக்க முடியாது அப்படிங்கிறனால சிங்க் இங்கே வந்து வச்சு கொடுத்துட்டாங்க. இது பார்த்திங்கன்னா இது என்னடா ரூம் இங்கே கிச்சன் பக்கத்தில் ரூம் இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது பாருங்கள். இது வந்து ஏதாவது விசேஷங்கள்னால் நாங்கள் சமைக்கிறக்காக பெரிய அடுப்பு போட்டு வச்சு கட்டி வச்சுருக்காங்க எங்கள் அப்பா அப்போவே. இங்கே வந்து ஜாமான்லாம் வச்சுட்டு இது பாருங்கள், அடுப்பெல்லாம் பாருங்கள், பெரிய பெரிய அடுப்பாக இருக்குது. அம்மியெல்லாம் இங்கே தான் இருக்குது, உரல்லாம் இங்கே தான் இருக்குது. ஸோ ஏதாவது விசேஷம்னா அங்கே சமைச்சு இந்த இடத்துல காரிடார் மாதிரி இருந்ததுலேயே அங்கே வந்து நாங்கள் ஹால் இதிலலாம் வந்து பந்தி வச்சுப்போம். மாடி பாருங்கள், மாடிப்படி பாருங்கள், பலகையில் தான் மாடிப்படி. அப்படியே ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படியே அதோட அட்டாச் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் மாடிப்படி. மேலே வந்து மாடியில் வந்து எங்களுக்கு வந்து மச்சுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது நெல் கொட்டி வைக்கிற பட்டயம்னு சொல்லுவாங்களா, அது ஏதோ ஒரு இதில் சொல்லுவாங்க. எங்கள் ஊர் பக்கத்து மச்சுன்னு சொல்லுவாங்க அதை. அந்த ரெண்டு மச்சு இருக்குது, இடம் இருக்குது. முன்னாடி வெளியில் வந்து மொட்டை மாடி இருக்குது பாருங்கள். மொட்டை மாடி கதவு அது வெளிச்சம் லைட்டாக தெரியுப்பாங்க. அதெல்லாம் வந்து இதாயிடுச்சு. அதுக்கு மேலே வந்து ஓடு போட்டு இது இருக்காங்க. இதுதான் மச்சு. இது மூடி திறந்து தான் அதுக்குள்ளார நெல்லை வந்து அந்த காலத்தில் நாங்கள் கொட்டி வச்சுருவோம். தேவைப்படும் போது எடுத்து அவிச்சு அரிசியாக ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி வாங்கிக்குவோம். இது மொட்டை மாடி. அந்த கதவை திறந்துட்டு போனால் இது மொட்டை மாடி. இங்கேருந்து நம்ம அப்படியே ஊரையே பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். எங்கள் வீடு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா? ரொம்ப சூப்பராக. எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீடு. இது மட்டும் நாங்கள் வத்தல்லாம் புழிஞ்சோன்னா இங்கே தான் வந்து புழிஞ்சு காய வச்சு எடுத்துகிட்டு போவோம். சரியாக என்னால் வந்து இது வந்து வீடியோ எடுக்க முடியல. இது வந்து எங்கள் அண்ணன் பொண்ணு தான் எடுத்தா. இங்கே வந்து எங்கள் அண்ணி எங்கள் அம்மாவோட சீர் வச்ச பாத்திரங்கள் அந்த இது எல்லாம் இங்கே தான் இருக்குது. நெல் கொட்டி வைக்கிற இதுதான் நெல் கொட்டி வைக்கிற மச்சுன்னு சொல்லுவாங்க. அது அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. வீடு ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நான் இன்னொரு தடவை எங்கள் பெரிய வீடு எங்கள் ஐயா அப்பத்தா வீட்டை எடுத்து போடுறேன். ஊருக்குள்ளேயும் போய் எடுத்து போடுறேன். இது பாருங்கள், திறந்து இதுக்குள்ளார நெல் கொட்டி வச்சுருவோம். வேணுங்கிறப்ப எடுத்து அவிச்சு அரைச்சிக்குவோம். நெல் கொட்டி வைக்கிற பட்டாயம்னு சொல்லுவாங்க. இதுக்கு எங்கள் ஊர் பக்கத்து மச்சுன்னு தான் சொல்லுவாங்க.
எங்கள் வீடு பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இன்னும் நான் கிளியராக இன்னொரு தடவை போகும்போது பொறுமையாக, நான் அவசர அவசரமாக போயிட்டு அவசர அவசரமாக ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்ததுனால சரியாக எடுக்க முடியல. இன்னொரு தடவை போகும்போது கிளியராக எடுத்து போடுறேன். Thanks for வாட்சிங்.